ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட நேரத்தில் நம்ம கிடைக்காம போகும் பொழுது ஏற்படும் ஏமாற்றம் என்னங்கிறது அந்த ஆசைப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். சின்ன அன்பு, சின்ன சந்தோஷம், சின்ன நிம்மதி, சின்னதாக வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு, நிறைவேறின சந்தோஷம், இது மட்டும் கிடைத்தால் போதும், கடைசி வரை பைத்தியக்காரனாக வாழ நான் தயார். யோசிச்சு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்கள் லைஃப் ஃபுல்லாக ட்ராப் தான், நிறைய கஷ்டங்களில் மாட்டிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ராசியில் வருவது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. குரு பார்ப்பின் கோடி புண்ணியம் ஏற்படும். இந்த குரு பகவான் ராசியில் வந்து விட்டார். ஸோ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுரை விட வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன், எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக நான் பார்க்கிறேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பிறந்ததிலிருந்து வறுமை, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை சொன்னாங்க ஒரு வார்த்தை. கொடிது கொடிது வறுமை கொடிது. இந்த வறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே, அது உலகத்திலே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட நேரத்தில் நம்ம கிடைக்காம போகும் பொழுது ஏற்படும் ஏமாற்றம் என்னங்கிறது அந்த ஆசைப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அந்த மிதுன சின்ன வாழ்வில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன அன்பு, சின்ன சந்தோஷம், சின்ன நிம்மதி, சின்னதாக வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு, நிறைவேறின சந்தோஷம், இது மட்டும் கிடைத்தால் போதும், கடைசி வரை பைத்தியக்காரனாக வாழ நான் தயார் அப்படின்னு ஒரு வார்த்தை. இது எவ்வளோ ஆழமாக எழுதியிருப்பாங்க. நான் எதிர்பார்த்ததெல்லாம் அப்பப்போ கிடைச்சா போதும். சில பேருக்கு கிடைக்கும், 40-45 வயசுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை என்பதே கிடைக்கும். இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் ஒரு 43-44 வயசுக்கு அப்புறம் தான் மெச்சூரிட்டிங்கிறதே ஒன்று வருது. ஆனால் நாம் இழந்த வருடங்கள், 20 வயசுலேருந்து நாம் இழந்த அந்த 23 வருடங்கள் நாம் படித்துக்கொண்டே இருக்கிறோம். மிதுனராசிக்கா வாழ்வின் பெரும்பகுதியை 25% நம் கல்விச்சாலையிலேயே நம்ம கழித்து விட்டோம். மீதி 25 வருடத்தை நம் தொழிற்சாலையில் கழித்து விட்டோம். நல்லா புரிஞ்சுக்கணும். 25 வருடம் கல்விச்சாலையில் கழித்து விட்டோம். அப்போ வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்டு. அடுத்த 25 வருடம் நம்ம வந்து தொழிற்சாலையில் கழித்து விட்டோம், நம்ம வந்து எம்ப்ளாயி ஆச்சு. மிச்சம் இருக்கிற காலம் ஒரு 20 வருஷம் மட்டும்தான் நமக்காக வாழ்கிறோம். அதுலேயும் பாதி பேர் நமக்காக வாழ்றது கிடையாது. ரிட்டையர்மெண்ட் பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து ஏமாந்து பைத்தியக்காரனாக வாழுகிறோம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்கள் லைஃப் ஃபுல்லாக ட்ராப் தான், நிறைய கஷ்டங்களில் மாட்டிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ராசியில் வருவது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. 5, 7, 9 பார்க்கிறார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், அடுத்து விவாகஸ்தானத்தை பார்த்துட்டார், அடுத்து பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார்.
வாழ்க்கையில் வேற என்ன வேணும்? நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல அதிர்ஷ்டமான ஒரு என்விரான்மெண்ட். இதை விட வாழ்க்கையில் வேற என்ன வேணும்? உங்களுக்கு இது எல்லாத்தையும் குரு பகவான் தருகிறார். 5, 7, 9 பார்க்கிறார். அப்போ குரு பகவான் முடிவு பண்ற உடம்புல வந்துட்டாருன்னா என்ன ஆகும்? சகல விதமான தோஷங்களும் உங்களை விட்டு சென்று விடும். நீங்க எதெல்லாம் ப்ராப்ளம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு போயிடும். குருவினுடைய பார்வைக்கு அத்தனை சக்தி. அதனாலதான் சொல்லுவாங்க, குரு பார்ப்பின் கோடி புண்ணியம் உண்டாகும். குரு பார்த்துட்டா போதும், எல்லாம் சரியாயிடும். குரு பார்த்தாலே போதும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், மேஷராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். குருவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, குருவும் அவங்கள பார்த்துட்டே இருக்கார். குரு பார்ப்பின் கோடி புண்ணியம் ஏற்படும். இந்த குரு பகவான் ராசியில் வந்து விட்டார். ஸோ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுரை விட வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, சூப்பரா இருக்க போறீங்க. எனக்கு ராஜாவானா வாழுற சார், உங்களுக்கு ராஜாவா வாழ்வீங்க சார். வாழ்க்கையில நம்ம எதேதோ பேராமீட்டர்ஸ் வச்சுக்கிறோம். இவரை மாதிரி ஆகணும், அவரை மாதிரி ஜெயிக்கணும், நம்ம அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. காலம் எனக்கு ரொம்ப லேட்டாக கற்பிச்சு கொடுத்த ஒரு பாடம். யார் யாரையும் ஜெயிக்க வேண்டாம். உங்களுக்கான வாழ்க்கை இது, நீங்கள் பார்த்துக்குங்க. யார் கையில இருந்தும் யார் உணவையும் பிடிங்கி திங்க வேண்டாம். உங்களுக்கான உணவு இது, சாப்பிடுங்க. உங்களுக்கான வீடு இது, இருங்க. உங்களுக்கான தளம் இது, போராடுங்க. உங்களுக்கான களம் இது, அமைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான். ஸோ இது புரிஞ்சுக்கிட்டாலே போதும். 5, 7, 9 குரு பகவான் பார்க்கும் பொழுது காம்படிட்டிவ்னஸ் போயிடும். போராடி சண்டை போட்டு என்ன பண்ண போறீங்க? வாழ்க்கை என்பது அந்த நேர மகிழ்ச்சி, அந்த நிமிட மகிழ்ச்சி. டெத் பெட்ல இருக்கும்போது லைஃப்ல நிறைய விஷயங்கள் நான் உணர்ந்திருக்கேன். ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை நம்ம வாழாமல் கழிச்சிட்டுமேங்கிற ஏக்கம் இது எல்லாருக்கும் உண்டு. உங்கள் தாத்தாவை போய் கேளுங்களேன், தாத்தா நீங்கள் வந்து வாழ்ந்தீங்களான்னு கேளுங்க. எங்கடா மவனே, கடைசி வரைக்கும் நான் வந்து உன்னை வளர்த்துறதுலேயே ஒரு ஆளாக இருந்துட்டேன்டா. உங்கள் அப்பாட்ட போய் கேளுங்க. நான் இப்போ இந்த கேள்வி கேட்டு உங்கள் அப்பாட்ட போய் கேளுங்களேன். அப்பா அப்பா நீ வாழ்ந்தி அப்பா, ராம்ஜி கேட்க சொன்னார். எங்கடா மகனே நான் வாழ்றது, காலம் ஃபுல்லாக லோன் அடைக்கிறதுக்கும் உன்னை ஒரு MBBS படிக்க வைக்கிறது. அப்போ நீயும் வாழல. அம்மாட்ட போய் கேளுங்க, அம்மா அம்மா நீ வாழ்ந்தியாம்மா, இந்த ஆளை கல்யாணம் பண்ணதுலேருந்து என் நிம்மதியாக போச்சுப்பா. ஆக மொத்தம் யாருமே வாழலையா? உண்மையிலே இங்கே யாருமே வாழல, யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம். ஏன்னா அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம சந்தோஷமான விஷயங்களே செய்யறது கிடையாது. டே டு டே ஆக்டிவிட்டி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம கவலைப்படுற விஷயமெல்லாம் பணம் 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 பணம். இது எங்கேருந்து தான் வந்ததுன்னு தெரியல இந்த கர்மம். இது வந்து நம்மளை பிடிச்சிக்கிட்டு உலகம், என் அன்னை சரஸ்வதி கையில் இருந்த வரைக்கும் உலகம் அவ்வளவு அழகாக இருந்தது. என்று நாம் வந்து பணம் திருமகளை மையப்படுத்தி நாம் செல்ல ஆரம்பித்தோமோ அன்று போனது நிம்மதி.
எல்லாம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க? தெரில, தெரியாது, we don't know. அப்போ கூட நிம்மதி தேடி நம்ம வந்து தனிமையை தேடி தான் போகிறோம். பணமே இல்லாத, ஃபோனே இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி போகிறோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கு அதுதான் நிம்மதி தரும். இந்த பணத்திற்கான சண்டையெல்லாம் வெறும் சந்தைக்களம்னு. ஸோ 5, 7, 9 குரு பகவான் பார்க்கும் பொழுது குழந்தையே இல்லை குருஜி, ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறோம். குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குரு பகவானை பார்க்குறீங்க, குரு பகவானுக்குரிய பாடல்கள் பாடுறீங்க. அஸ்வத்வஜாஜ வித்மஹே கஜத்வஜாஜ தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். அந்த மாதிரி குருவுடைய காயத்ரி, குருவுடைய காயத்ரி நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. குரு பகவானை வேண்டிக்கோங்க. குரு பகவானை வேண்ட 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 குரு பகவான் வந்து உங்களுக்கு பலன்களை தருகிறார். குரு பிரம்மா குரு விஷ்ணு தெரிஞ்சு அதை சொல்லி வணங்கலாம். ஸோ பாடி திருவலிதாயம் போறீங்க, ஒரு வியாழக்கிழமை போறீங்க, குரு பகவான் முன்னாடி நிற்கணும். எப்பயுமே நம்ம போயிட்டு சனி பகவான் முன்னாடி போய் நிற்போம், குரு பகவான் முன்னாடி நிற்கணும். அவருக்கு அரு பாரு நம்ம மேலே படணும். ரிஷபத்வஜாதி வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அதான் குருவோட காயத்ரி. ஸோ அந்த அந்த குருவனுடைய பார்வை நம்மில் படும் பொழுது குழந்தைக்கு பிறக்கிறது. குரு பகவானுடைய அனுகிரகத்தோடு குழந்தை பிறக்கிறது. சகல காரிய சித்தி என்பது ஏற்படுகிறது. என் வாழ்க்கை நடந்த நிஜமான சம்பவம் நான் சொல்றேன். ஒரு பிள்ளை இல்லாத ஒரு தம்பதி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குழந்தையே இல்லை சார், எனக்கு என்னன்னே தெரில, ரொம்ப நாங்கள் ஏறாத இடம் இல்லை, ஐவிஎஃப் பண்ணோம், ஐயுஐ பண்ணோம், என்னென்னமோ பண்ணோம். நாங்கள் பரிகாரங்கள் சொன்னோம். என்ன சொன்னோம்? நேராக திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் போயிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை காலை செவ்வாய் ஹோரையில், செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் திருச்செந்தூர் போங்க. அதாவது நீங்கள் வந்து திங்கக்கிழமை நைட்டே போய் அங்கே ஸ்டே பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு கோயிலில் சொல்லி வச்சிடணும். காலையிலே போயிடணும். 6 to 7 செவ்வாய் ஹோரையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் முருகப்பெருமானை. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அவர் அழகாக 6 to 7 செந்தில்நாதனை பார்க்குறீங்க. இப்படி பார்த்து வேண்டிக்கிறீங்க. வேண்டிட்டு பன்னீர் இலையை கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலையை எடுத்து நெத்தியில் பூசிக்கிறீங்க. நேராக வெளியே வரீங்க, கடல் இருக்கும். அப்போ வரைக்கும் மௌன விரதம். இது வந்து பரிகாரத்தில் கண்ட உண்மையை சொல்கிறேன். அப்போ யார்கிட்டையும் பேசக்கூடாது. பேசாமல் அந்த கடலை பார்க்குறீங்க. கடலை பார்த்து மேலே சூரியனை பார்த்து வேண்டிக்கிறீங்க, சுவாமி எனக்கு குழந்தை கொடுங்கங்கிறீங்க. 5, 7 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே நேரத்தில் நிறைய சில பேர் கருப்பு உளுந்து கையில் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இந்த ராகு கேதுனால தான் இதெல்லாம் ஏற்படுகிறது. இது செவ்வானால ஏற்படக்கூடிய குழந்தை இல்லாத விஷயம் தடுக்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் நாம் சொன்ன இந்த பரிகாரம் வந்து குருஸ்தலம் என்று அழைக்கப்படுகின்ற நம்மளுடைய திருச்செந்தூர்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்கண்ட பரிகாரம் இது. இப்போ 5 7 9 பார்த்துட்டார். குரு பகவான் உங்களுக்கு சகல விதமான யோகங்களை அள்ளித்தரப்போகிறார். யோகத்தை பார்த்து விடுகிறார், விவாகஸ்தானத்தை பார்த்து விடுகிறார், பாக்கியத்தை பார்த்து விடுகிறார். இதை விட ஒரு நல்ல நேரம்னு உங்களுக்கு ஒன்று கிடையாது சார். அதை விட ஒரு நல்ல நேரம்னு ஒன்று கிடையாது. சூப்பராக இருக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு உங்களோட பங்களிப்பை அளித்து எப்படி இந்த சனீஸ்வர யாகத்தில் கலந்துக்க நிறைய பேர் என்கொயரி பண்றீங்க. உலகம் ஃபுல்லாக எனக்கு ஃபோன் வருது. ஆனால் என்ன பண்ணுங்கிறத கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. சனிப்பெயர்ச்சி ஹோமத்துக்காக நாங்கள் புக் பண்ணுறோம், வரோம், எங்கள் என்ட்ரி போட்டுக்கோங்க என்று சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படிங்கிறத நாங்கள் கைட் பண்ணுறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.